இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் அதிகாரம் 16 வசனம் 13. தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். உங்களை காண்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் சூழ்நிலைகளை அவர் காண்கிறார். மனுஷன் முகத்தை பார்ப்பான். இவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இவங்களுக்கு ஒரு குறைவில்லை அப்படின்னு சொல்லி மனுஷன் முகத்தை பார்ப்பான். ஆனால் கர்த்தரோ இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர். உங்கள் வேதனைகளை அவர் காண்கிறார், உங்கள் பிரச்சனைகளை அவர் காண்கிறார், உங்கள் பலவீனங்களை அவர் காண்கிறார். நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீர்கள் என்பதை அவர் காண்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலைகள், உங்கள் பிரச்சனைகள், உங்கள் நெருக்கங்கள் நிச்சயமாக மாறும். பிரியமானவர்களே, ஆகார் கர்ப்பவதி ஆகிறாங்க. தன்னுடைய நாச்சியாராகிய சாராயை அற்பமாக எண்ணினதுனால சாராளால் அவங்க வனாந்திரத்துக்கு துரத்தப்படுகிறாங்க. கர்த்தர் ஆகாரை பார்க்கிறாங்க. யோசித்து பாருங்க, தனிமையான சூழ்நிலை, கர்ப்பவதியாக வர இருக்கிறாங்க, யாருமே அவங்களுக்கு துணையாக இல்லை. வனாந்திரமான அந்த வாழ்க்கையில அவங்க நிலைமை எப்படி இருந்திருக்கும்? அவங்களை காண்கிறதற்கு யாரும் இல்லை, அவங்க சூழ்நிலையை அறிந்து அவங்களுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஆனால் இப்பேற்பட்ட நிலைமையில, தனிமையான சூழ்நிலையில, வேதனையான சூழ்நிலையில கர்ப்பவதியான அந்த ஆகாரை காண்கிற தகப்பன் ஒருத்தர் இருந்தார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. பிரியமானவர்களே, கர்த்தர் கண்டார், கண்டு ஆகாரோடையே பேசுகிறார். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் நாச்சியாராகிய சாராய் விட்டு நான் ஓடி போகிறேன். உடனே கர்த்தர் சொன்ன காரியம், நீ போய் அவளுடைய கையின் கீழே அடங்கியிரு, உன்னை நான் ஆசீர்வதிக்க போகிறேன், உன் சந்ததியை பெருக பண்ண போகிறேன், அது எண்ணி முடியாததாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிறக்க போகிற குமாரனை குறித்தும் பிறக்க போகிற குமாரனுக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாவற்றையும் விவரித்து கர்த்தர் பேசினார். அவளுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டார், வேதனையை மாற்றினார், சூழ்நிலையை மாற்றினார். தன்னுடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டபடியினால இஸ்மவேல் என்று பெயரிடுகிறார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்கள் சூழ்நிலைகளை அவர் அறிகிறார், உங்கள் நெருக்கங்களை அவர் அறிகிறார், உங்கள் அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஆகார் என்னை காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேரிட்டாளாம். என்னை காண்கிறவர் ஒருவர் இருக்கிறாரே, இப்படிப்பட்ட தெய்வம் என் கூட இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி கர்த்தருக்கே நீர் என்னை காண்கிற தேவன் என்று பேரிட்டாளாம். உங்க வாழ்க்கையில காண்கிற தகப்பன் கூட இருக்கிறார். கவலைப்படாதிருங்க, எல்லாவற்றையும் அவர் மாற்றுவார். உங்க பிரச்சனைகள் நிச்சயமாக மாறும். மனுஷனை தேடி ஓடாதிருங்க. கர்த்தரை சார்ந்திருக்கும் போது உங்க அங்கலாய்ப்பை கேட்கிற தகப்பன் நீங்கள் செபித்து கொண்டிருக்கிற ஜெபங்களுக்கு அவர் பதிலை தருவார். அற்புதங்களை காண போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனை, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களை காண்கிற தேவன், எங்கள் சூழ்நிலைகளை அறிகிறீர், எங்கள் வேதனைகளை அறிகிறீர், எப்பேற்பட்ட நிலைமையில நாங்கள் இருக்கிறோம் என்பதை என் ஆண்டவர் அறிகிறீர் அப்பா. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், பெரிய காரியங்களை செய்வீராக, எல்லா தடைகளை மாற்றுவீராக. எந்த காரியத்துக்காக செபித்து கொண்டிருக்கிறார்களோ, அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியங்களை கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க அங்கலாய்ப்பை அவர் கேட்டிருக்கிறார், உங்களை காண்கிறார், உங்களோடு கூட இருந்து நடத்துவார். உங்களுக்காக, உங்கள் ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.